பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராகவும் வழக்கறிஞராகவும் இருந்தவர் Armstrong. கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பலூரில் உள்ள வீட்டின் வெளியே Armstrong நின்று கொண்டிருந்த பொழுது எட்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இந்த சம்பவம் நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுகவுக்கு மீண்டும் மீண்டும் நீதிமன்றம் பதில் கொடுத்தாலும் அரசு கேட்காமல் தனது அதிகாரத்தை காட்டி வருகிறது. Armstrong கொலை தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட பொழுது ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, திருவேங்கடம், திருமலை, ராமு, செல்வராஜ் உள்ளிட்ட எட்டு பேர் சரணடைந்தனர். அப்பொழுது ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பலியாக Armstrong கொலை செய்ததாக பரபரப்பு வாக்குமூலத்தை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட இருபத்தி இரண்டு பேரை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். விசாரணையின் பெயரில் காவல்துறையினர் என்கவுண்டர் நடத்தினர். ஏ ஒன் குற்றவாளியான நாகேந்திரன் கடந்த மாதம் மருத்துவமனையில் உயிரிழந்தார். மேலும் கொலை வழக்கில் காவல்துறையினரால் தேடப்படும் நபர்கள் வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் மற்றும் அவரது மனைவி பொற்கொடி ஆகியோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்ற விவகாரத்தில் தலையிடாது என்று வழக்கை முடித்து வைத்தது. சிபிஐ விசாரித்து ஆறு மாதத்தில் முதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் தமிழக அரசு விசாரித்த ஆவணத்தை கொடுக்கவில்லை. அரசு மேலும் மேலும் காலம் தாழ்த்துவதால் யாரை பாதுகாக்கிறது? திமுகவுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களா என்ற கேள்வி மக்களிடம் எழுந்துள்ளது. இந்நிலையில் சிபிஐ உத்தரவுக்கு எதிராக இடைக்கால தடை கோரியும் சிபிஐ விசாரணை உத்தரவை ரத்து செய்யவும் தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக மனு தாக்கல் செய்துள்ளது. Armstrong மனைவி சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் இடையிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் எப்படி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டதோ அதேபோல் தனது கணவர் கொலை வழக்கிலும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என Armstrong மனைவி பொற்கொடி கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் தான் Armstrong படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்தே அவரது கொலை வழக்கில் தமிழக காவல்துறை நடத்தி வரும் விசாரணை ஐயத்திற்கு இடமானதாகவே உள்ளது. கொலைக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதை விட உண்மை குற்றவாளிகளை பாதுகாப்பதில் தான் காவல்துறை தீவிரம் காட்டியது. இந்த வழக்கில் அரசியல்வாதிகள் சிலருக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் சிலருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அதன் காரணமாகவே இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களை பலிக்கடாக்களாக மாற்றி விசாரணை வளையம் விரிவடையாமல் தடுக்கும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரிகிறதா அல்லது அதிகாரிகள் யாரையும் பொருட்படுத்தாமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.